அக்கா, நாம யாரையாவது வேலைக்காரனை வச்சுக்கலாமே.
எதுக்கு?
எதுக்குன்னு கேக்குறியே, நமக்கு எல்லா வேலையும் செய்வான்.
எல்லான்னா?
நமக்கு டீ போட்டு தருவான், சாப்பாடு பண்ணுவான், நம்ம காலை பிடிச்சி விடுவான்.
அது சரி. என் ரோஜா செடி கொஞ்சம் வளர்ந்து நேத்து தான் மலர்ந்திருக்குடி.
அப்படியா? எனக்கு எப்பவோ மலர்ந்துருச்சு.
ஒரு பூவையாவது யாராவது சாப்பிட்றாங்களா இல்லையா?
இந்த சுதந்திர இந்தியாவில் பூவை பறிக்கணும்னாலும், மறுபடி பூக்கணும்னாலும், மறுபடி உதிரணும்னாலும், மறுபடி அறுக்கணும்னாலும்.
உனக்கு என்னம்மா, என்ன வேணாலும் சொல்லுவ. உப்புமாக்கு தெரியாம முந்திரி சாப்பிடுவ, முந்திரிக்கு தெரியாம உப்புமாவும் சாப்பிடுவ. சரி சொல்லு,
சரி எழுந்துரு. ஐயோ, பேச்சுலர் இப்ப குளிக்கிற நேரம் ஆயிடுச்சு, போய் பார்க்கலாம் வா.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா?
ஐயோ, வெக்கப்பட்டா வேலைக்கு ஆகாது, முன்னேறி போக முடியாது.
ரொம்ப தான் துணிஞ்சிட்ட.
ரொம்ப டைட்டாக இருக்க. அப்பா.
செமையா இருக்காண்டி.
நீ என்ன சொல்ற?
அவன் பாடிய சொல்றேன்.
அவ்வளோதானே?
அதான்.
இதான் ஆணோட இளமை. அவங்களுக்கு முன்னாடியே ரெடி ஆயிடும், அப்புறம் ஸ்லோவாகும். நமக்கு முதல்ல ஸ்லோவா இருக்கும், அப்புறம் ஸ்டார்ட் ஆகும்.
என்னமோ. ஏய், இன்னொருத்த வந்திருக்கான் பாரு.
<laughs> எங்க எங்க காணுமே.
ச்சே, இந்த சுதந்திர இந்தியாவில் பொம்பளைக்கு மட்டும் இல்லை, ஆம்பளைக்கும் சுதந்திரம் இல்லாமல் போச்சு. ஏய் போங்க இங்கிருந்து.
உலகத்துல யாரையும் நம்ப கூடாது. தேவையில்லாம நான் தப்பு பண்ணிட்டேன்.
பிரியா, என்னடி இப்ப என்னாச்சு? ஏன் இப்படி இருக்க? மனுஷங்கன்னா தப்பு பண்ணுவாங்க, அதே மனுஷங்க மன்னிப்பாங்க இல்லையா? உங்க அம்மாவை நீ மன்னிக்க மாட்டியா?
முடியாது, என்னால மன்னிக்க முடியாது. அவங்க நிஜமாவே ஏன் அம்மா தானா?
ம், ம், ம். அழாத அழாத அழாத, சரியா? நான் கிளம்புறேன், நீ ஜாக்கிரதையா இரு.
ம் ம் ஆ ஆ ஆ ம் ம்.
நான் அப்புறமா வரேன். சாப்பிடு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சரியா?
ஹலோ,
ஹலோ, யாரு?
உங்களுக்கு மாதுளம்பழம் வேணுமா?
ஆ,
ஆப்பிள் வேணுமா? வாழைப்பழம் வேணுமா?
டேய், யாருடா நீ?
உங்களுக்கு வேற என்ன வேணும்? இல்லைன்னா எலுமிச்சை பழம் வேணுமா? வெள்ளரிக்காய் வேணுமா? இல்லைன்னா தர்பூசணி வேணுமா?
டேய், நீ மட்டும் என் கையில கிடைச்சன்னா செத்த. முதல்ல ஃபோனை வைடா. ஏய், கட் பண்ணு. யார் யாரோ ஃபோன் பண்றாங்க. சிச்சி. ம்.
ஹாய்.
நீ மறுபடியும் எதுக்கு வந்த?
உன்னை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
நான் வரமாட்டேன். என்னை ஏமாத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டீங்க. நீங்களே சந்தோஷமா இருங்க.
மூணு பேரும் ஒன்றா இருக்கலாம்ல?
இது என்ன சிங்கிள் பெட்ரூமா ஒன்னா சேர்ந்து இருக்கிறதுக்கு? என்னை கொன்னாலும் வரமாட்டேன்.
சரி, உன் இஷ்டம். நாங்கள் சந்தோஷமா இருப்போம்.
கடைசியில் என் நிலைமை இப்படி ஆயிடுச்சு.